நண்பர்களே, புதிய பைபிள் பதிப்புகள் சுவிசேஷத்தை மாற்றிவிட்டனவா? அதுதான் இன்றைய மிகப்பெரிய கேள்வி. நாம் இங்கு சில பதிப்புகளை பார்ப்போம். அவை உண்மையில் சுவிசேஷத்தை மாற்றுகிறதா என்பதை கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். என்னிடம் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தயாரிக்கப்பட்ட வில்லியம் டென்டேல் பைபிள் பதிப்பு உள்ளது. ஆயிரத்தி அறுநூற்றி பதினோராம் ஆண்டு கிங்ஸ் ஜேம்ஸின் அங்கீகாரம் பெற்ற பதிப்பின் பிரதி ஒன்றும் என்னிடம் உள்ளது. என்னிடம் கத்தோலிக்க திருச்சபைக்காக லத்தீன் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட பைபிள் ஒன்றும் உள்ளது. அது போப்பிடமிருந்து வந்தது. மேலும் ஒரு ஆர்எஸ்வி பைபிளும் உள்ளது. சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். சுவிசேஷம் என்றால் என்ன? ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஒன்று முதல் நான்கின் படி சுவிசேஷம் என்பது கிறிஸ்து எவ்வாறு மரணமடைந்தார் என்பது பற்றி தெளிவாக பேசுகிறது. அவர் எப்படி மரணமடைந்தார்? அவர் தமது இரத்தத்தை சிந்தினார். பழைய பைபிள்களில் இது தெளிவாக உள்ளது. அதில் நான் பெற்றதையே உங்களுக்கு முதலில் கொடுத்தேன். அதாவது கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக எவ்வாறு மரித்தார் என்று தெளிவாக கூறுகிறது. அதாவது சுவிசேஷம் என்பது அவர் மரணமடைந்தது மட்டுமல்ல, எப்படி மரணமடைந்தார் என்பதுதான் அதிமுக்கியம். அவர் இரத்தத்தை சிந்தினார். அதனால்தான் எப்படி என்ற வார்த்தை முக்கியமாக குறிக்கப்படுகிறது. அவர் எப்படி இறந்தார் என்பதை இது நமக்கு தெளிவாக சொல்கிறது. இப்போது கிங்ஸ் ஜேம்ஸ் பைபிளில் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஒன்று முதல் நான்கு வசனங்களை பார்க்கலாம். அதில் நான் பெற்றதையும் உங்களுக்கு முதலில் கொடுத்தேன், அதாவது கிறிஸ்து எங்கள் பாவங்களுக்காக எவ்வாறு மரணமடைந்தார் என்று உள்ளது. பழைய மொழிபெயர்ப்புகளில் இயேசுவின் இரத்தத்தால் படிந்த சுவிசேஷத்தை பார்க்கலாம். அதில் அவர் எப்படி மரணமடைந்தார் என்பதே முக்கியமாக தெரியப்படுத்துகிறது. ஆனால் பாருங்கள், புதிய மொழிபெயர்ப்புகள் கண்ணெதிரே எப்படி தவறிழைக்கிறார்கள் என்று. கத்தோலிக்க லத்தீன் வல்கேட் மொழிபெயர்ப்பை பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து மூன்றின் படி நான் பெற்றதையும் உங்களுக்கு முதலில் கொடுத்தேன், அதாவது கிறிஸ்து மரணமடைந்தார் என்று சாதாரணமாக உள்ளது. ஆனால் எப்படி என்ற வார்த்தையே அங்கு இடம்பெறவில்லை. எப்படி என்பதுதான் இங்கு அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது. எப்படி என்பதே இரத்தம் சிந்துவதை காட்டுகிற வார்த்தை. அவர் இரத்தம் சிந்தினார், அவர் எப்படி இறந்தார் என்பதை மட்டுமே சொல்கிறது. ஆனால் அவர் மரணமடைந்தார் என்பது மட்டும் போதாது, அவர் எப்படி இறந்தார் என்பதுதான் இங்கு கேள்வி. சரி, ஆர்எஸ்வி பைபிளில் எப்படி போட்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். அவர்கள் அந்த முக்கியமான வார்த்தையான எப்படி என்பதை விட்டு விடுகிறார்கள். மேலும் இங்கே மூன்றாவது வசனத்தில் அது கூறுகிறது, நான் பெற்றதை முதன்மையாக உங்களுக்கு கொடுத்தேன், அதாவது கிறிஸ்து மரணமடைந்தார் என்று உள்ளது. மீண்டும் எப்படி என்பதே இங்கும் இடம்பெறவில்லை. ஏன் அவர்கள் எப்படி என்பதை விட்டுவிட்டனர்?
கேள்வி எழும்புகிறதல்லவா? ஏனெனில் இவை அனைத்தும் சிதைந்த அலெக்சாண்ட்ரியா உரை என்பதிலிருந்து வந்தவை. இது வெஸ்காட் மற்றும் ஹார்ட் உரை, இன்று நவீன நெஸ்லே ஆலன் உரை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த உரையை வெளியிட்டவர்கள் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை உங்களுக்கு சொல்கிறார்கள். இந்த உரை என்ன? இது வாட்டிக்கனுக்கும் ஐக்கிய பைபிள் சங்கங்களுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் மூலம் அவர்களின் மேற்பார்வையின் கீழ் உருவாக்கப்பட்டது. அவர்களின் பின்னணி இப்போ உங்களுக்கு புரிந்திருக்கும். மேலும் இது வெறும் செயல்பாட்டு உரை, உறுதியான உரை என்றும் கருதப்படக்கூடாது. இன்று உங்களிடம் பைபிளின் புதிய பதிப்பு இருந்தால் அதை வெளியிட்டவர்கள் யார் என்று பாருங்கள். தயவு செய்து அந்த பைபிளை நம்ப வேண்டாம். ஏனென்றால் அது ஈர்க்கப்பட்டதோ அல்லது தவறுகள் இல்லாததா அல்லது உயிர்ப்பில்லாததா என்று எங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அதுதான் உண்மையில் கடவுள் சொன்னதா என்றும் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களிடம் இது இருந்தால் நீங்கள் திரும்பவும் ஒரு முறை கிங்ஸ் ஜேம்ஸ் புத்தகத்தை படித்து பாருங்கள். அதுதான் உலகின் மற்ற புத்தகங்களை விட மிக மறுமலர்ச்சியை கொடுத்த புத்தகம். அது கிறிஸ்து எவ்வாறு இறந்தார் என்பதை தெளிவாக எடுத்துரைக்கிறது. அவர் எப்படி மரணமடைந்தார், அவர் தமது இரத்தத்தை சிந்தினார். பின் ஏன் இதை அவர்கள் மாற்றினார்கள்? ஒருவேளை புதிய பதிப்புகளுக்கு இயேசு இரத்தம் சிந்தியது பிடிக்கவில்லை. இதன் பின்னால் ஒளிந்திருக்கும் சதி யாருடையது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். முழுக்க முழுக்க சத்துருவின் மிகப்பெரிய தந்திரம். ஜாக்கிரதையாயிருங்கள். நீங்கள் படிக்கும் வேத புத்தகம் எந்த உரையை சார்ந்தது, அதில் எப்படிப்பட்ட பின்னணியை சார்ந்தவர்கள் அதை எழுதியிருக்கிறார்கள், தொகுத்திருக்கிறார்கள் என்பதை கவனமாய் பார்த்து ஜாக்கிரதையாயிருங்கள். God bless you.